வந்து நாங்கள் ஒரு பார்க்க வந்த இடத்துல வந்து வேறு பாறை ஒன்று இருந்தது. அந்த பாறையில் போக போகிறோம். மேலே மேலே பார்த்து ஒன்று இருக்கு நிற்கிறோம். மேலே போய் பார்ப்போம். காலம் போகலாம் நினைக்கிறேன். பார்ப்போம். மேலே போக லோவு இல்லையா? விளக்கிட்டு கப்பல் வீடு பார்க்க அந்த விஷயங்கள் நம்ம செய்கிறோம். இப்போ வேறு திரும்ப பாருங்க, இஞ்சால மேலே இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்படி எடுத்துன்னு போய் கொண்டிருக்கிறாங்க. திரும்ப தான் என்ன பண்ணேன்னு தெரியல எனக்கு. அதில் போதும் அதில் ஒன்று தொடங்கி எனக்கு. பின்பக்கம் இது அது வேறு போதும் போகிற பின்பக்கம் இது முன்பக்கம்
Følg instruksjoner fra mannskapet, som også vil passasjerer
தெரியலை. அஞ்சாவது போதும் அங்கே ஒன்று சுற்றி கொண்டு நிற்கிது கபோட்டு.
Takk for oppmerksomheten. Welcome aboard. For your own safety, ask you to follow the Show us where the life jacket
தனியாக போதும் நினைக்கிறேன். பாப்போம். திரும்ப தான் நினைக்கிறேன். அங்கே தங்க திரும்ப போகலாம்.
and where to find evacuation stations. In case of an emergency, an alarm will sound and information will be given on
அந்த காய்க்கு போய் அந்த காய்க்கு போய் அங்கே இருந்தோம்.
Please follow the instructions from the crew, who will also provide assistance to
வந்து வந்துடுங்களா? இந்த வந்து போட் வந்து அதில் நின்றுட்டு அப்புறம் இங்கே போய் இறங்கிட்டு போய் வர்றது போகும் போல். எனக்கு தெரியலை. எனக்கு நம்மள இறங்க நிற்கிது. இது ஒரு இது ஒரு கிராமம் உண்டு. இப்போ வேறங்க வந்து போட் வந்து அடிக்க போகுது மற்ற இடத்துல. அதில் ஆக்களை மட்டும் ஏற்றுவாங்க.
Ankomst om fem minutter. For din egen sikkerhet ber vi om at du ikke står i trappeoppgangene eller mellom kjøretøyene ved ilegging.
இதுதான்
Vennligst vis hensyn til gående passasjerer og mannskapets anvisning ved ilandkjøring.
இதுலேயும் ஆக்களை ஏற்ற போகிறாங்க. இதில் ஏற்றி கொண்டு போக போகுது Car.
Riktig god tur videre.
மற்ற பக்கம் தான் விட போகுது.
Ved ilandkjøring ber vi dere følge signal fra mannskapet.
இதெல்லாம் நாங்கள் வேனில் இருந்து இப்போ கிண வருஷமாக இருக்கிறோம். ஒரு காரணம் வந்து வந்து வந்ததில்லை, போனதில்லை. கனகாரணிக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து வெட்டைக்காரர் வந்து மிஞ்சாத வர போதும், ரெண்டு வருஷம் வர போதும். நாங்கள் இல்லை, இப்போ வெளியே போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ இருக்கிற வேறு கிராமத்தில் இருந்து வேறு கிராமத்துக்கு போகிறது பெரிய கடல் இது. சூப்பர் சூப்பர் அந்த மாதிரி இருக்குது. டெய்லி வந்து போகலாம். அதுகளால் பஸ்ஸில் போகிறது நடந்து போனால் போகலாம். இதுதான் அந்த போட்டுண்ட இது அப்படி போகுது. எல்லாம் மீன் பிடிக்கிறது ஒரு கிராமம் உண்டு. இது அது பார்த்தீங்களா என்ன ஸ்பீட்டை போகுது, என்ன ஸ்பீட் என்ன நடக்கண்டு கூட அங்கே இல்லை. ஒரு சின்ன கிராமத்துலேருந்து இப்போ இப்போ ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். பெருங்கடல் இது. நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு இப்போ ஏர்போர்ட் அடிக்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் திருப்ப போகிறாங்களோ போகாது. காசு வேறு போகுது, வேணாம் காசு
Please follow the instructions from the crew.
எனக்கு விளங்க இது இஞ்சாலே நாங்கள் ஆள். அப்புறம் இன்னொரு கிராமத்துக்கு போப்போம். இன்னொரு கிராமத்துக்கு இந்த போட் அடிக்கிற வீடு வீடு என்ன இது? என்ன இந்த வீடோ? நாங்கள் பார்த்த வீடோ வரையா இல்லை. கப்பல் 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 கட்டணும் இது. நான் பார்த்தேன் நான் அந்த இது இப்படி போய்கொண்டிருக்கு. அப்படியே நாங்கள் இன்னொரு கிராமத்துக்கு போயிட்டு தான் அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போக நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். இது வந்து இப்போ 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 வேறு கிராமத்துக்கு கொண்டு போகுது. போயிட்டு அது என்ன வேறு வச்சுக்கிறான்னு பார்த்தீங்களா? நாங்கள் வீடு பார்க்க வந்தோம். நாங்கள் வீடு பார்த்துட்டு அப்படியே வந்து இப்போ வேறு கப்பலில் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ சூப்பராக இருக்கு. என்ன அந்த மாதிரி இருக்குது. அந்த ஒரு போட்டுன்றது தெரியல, என்ன போட்டுன்னு தெரியல. நான் விலங்கு இஞ்சால ஒரு பக்கம் விட்டுருக்கிறான், மற்ற ஒரு ரெண்டு மாடு மாடு விட்டுருக்காங்க. கார்கள் இஞ்சால ஒன்று, கார் ரெண்டு. அதில் வேறு இடத்துக்கு போய் தான் இந்த இந்த போவோம் நினைக்கிறேன். ஐ அந்த போட்டு ஒன்று வருது.
Er det første gang du reiser med ferja?
யா. இன்னொரு இன்னொரு நோர்வேஜன் காட்சி வேறு வந்து மரேட் பண்ணிக்கிறாங்க. நான் நோர்வேஜன் கேள தமிழ் கேள அப்படின்னு சொல்கிறேன் சொன்னார். அப்படி இந்த வடிவாக இருக்குது பார்த்தீங்க, எந்த வடிவாக இருக்குன்னு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
Jeg har vært helt og ta fotos jeg og kameratene.
Hæ?
Du liker å ta fotos der.
Ja, det er morsomt det er.
இப்போ வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
Nei, det blander jeg tar noe med mobilen. mobilen.
Ja.
Det er blitt ganske bra, men hvis jeg skal ha litt lang tele og sånn, så er dette tinget.
Ja. Ja da, mobiler har blitt så at vi er
Det er blitt ganske bra, men det er, ja, det blir, det blir ganske Du tar video, men
Ja. Ja.
jeg tar mest still scene.
Ja.
பயங்கர தூரம் இது. பஸ்ஸில் வந்து போகலாம் போல், அவ்வளோத்துக்கு இருக்குது. எங்கே போகணும்னு தெரியல.
Er du også fra Sri Lanka, eller?
Ja. Ja, han er min bror.
Ja, ok. Nei, jeg har vært der før.
Har det?
Det er, det er oppi, oppi Jaffna.
Å, der vi kommer fra egentlig. Jaffna, hva er det noe sammenheng, eller bare
யாழ்ப்பாணம் பேர் போயிருக்குமா, நோர்வேஜன் நகர் போயிருக்கலாம்.
Nei, altså det turist i og for seg, men du skjønner, jeg har en svigerdatter som er fra en liten landsby. Vi besøkte dem i landsbyen
நல்ல வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
Ja, hva er det det heter for noe? En ganske liten landsby.
Ja, midt i midt i byen, eller litt videre?
Nei, det var, var ikke altså, jeg har bare så vidt vært inne i, i Jaffna by.
Ja.
Fordi at vi tok jo toget til, eh, til Jaffna fra Colombo, da.
பெரும் பெரும் கடல் என்ன இது.
Ja.
Så tok vi tilbake igjen til en annen stasjon.
இப்போ இன்னொரு இடத்துக்கு போய் தான் போகணும் நினைக்கிறேன் ஏர்போர்ட்டுக்கு.
Så dere gikk av stasjonen?
Vi, vi bodde egentlig i Colombo da.
எனக்கு தெரியல என்னென்னு எங்களுக்கு.
Så du kjenner til Sri Lanka. Det var lenge siden, da?
Det er veldig mange år siden. Vi hadde egentlig tenkt å reise tilbake, men det har jo vært litt usikkert.
Ja, nå ikke nå er det helt greit.
Ja.
Ikke? Jo.
Jo, altså disse vi kjenner fra Sri Lanka, de har begynt å reise tilbake, men det er ganske mye.
அது என்ன தெரியும், oil எடுக்கிற இடம் தெரியல. நான் லக்ஸ் வளர்க்குற இடம் இது.
Jeg har ikke vært i Jeg har reist fra i førti år siden.
பாரு, காட்டுறேன் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் தெரியுது பாருங்க.
Jeg har ikke reist siden. Men nå kan reise.
சால்மன் சால்மன் வளர்க்குற இடம் இது.
Ja.
Ja, ja. Men jeg kjenner til den.
நல்ல வடிவான இடம், சொந்த மாதிரி இடம். என்ன இதால் போகிறோன்னு சொன்னால் கொஞ்சம் இதாக தான் ஓகே, நல்ல பிரச்சனை இல்லை.
Og
இதில் வீடு வாங்கினோம்னு சொன்னால் நாங்கள் வந்து நாங்கள் மாற மாற தெரியலாம். சூப்பராக இருக்குது. காசு காசு ஒரே காசு தான், பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி போகலாம்.
Det
சூப்பராக இருக்குது.
der, ja.
லக்ஸ் லக்ஸ்
Laks.
Norwegian Solomon Kanpina Kalawan Tao bro. I watched for Lani Silva i K L Kuala Lumpur mitti market Norwegian Solomon.
சார்ந்த வேறு காய்ச்சி எல்லாரும் இதெல்லாம் காய்ச்சி
Det er litt tøft, ja.
Kuala Lumpur der er jeg også vært.
Ja.
Og er oppe i, i, Towers.
அப்படியே பார்த்துன்னு வாங்க. இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த விலைக்குள்ள வந்து இவ்வளோ வடிவாக இருக்குது. இதெல்லாம் போட்டு இருந்தால் மீன் பிடிக்கிறதுக்கு பண்ணிக்கலாம். சூப்பர் இடம் இது. நல்ல சந்தோஷமாக இருக்கும்.